Censor Board-க்கு விபூதி அடித்த இசைஞானி, பெரிய மனுஷன் பார்க்குற வேலையா இது? வாங்க தெரிஞ்சுக்கலாம். இசைஞானி இளையராஜாவின் பாடல்கள் நமது அன்றாட வாழ்க்கையில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. எயிட்டிஸ், நைன்டிஸ், டூ கே என்று அனைத்து தரப்பு மக்களும் ரசிக்கும்படியான டியூன்களை உருவாக்கியுள்ளார் இசைஞானி. இன்று ஆட்டோ டியூன் பெருமளவில் வந்துவிட்டாலும் கூட இவரது தனித்துவமான இசையை வேறு யாராலும் கொடுக்க முடியவில்லை என்பதுதான் உண்மை. தற்போதெல்லாம் இளையராஜா மீது மக்களுக்கு சிறிய கோபம் ஒன்று இருக்க காரணம் அவர் சில சமயங்களில் மேடைகளில் பேசும் ஆணவ பேச்சு. அதே நேரத்தில் அவர் காப்பிரைட்ஸ் பிரச்சனையும் சமீப காலமாக அதிகமாக செய்து வருகிறார். இந்த நிலையில் இவர் பார்த்த ஒரு வேலையை பார்த்து ஒரு சிலர் பெரிய மனுஷன் பார்க்கிற வேலையா இது என்று கேள்வி கேட்டு வருகின்றனர். அப்படிப்பட்ட ஒரு வேலையை பார்த்திருக்கிறார் இசைஞானி. இன்றளவு பட்டி தொட்டி எங்கும் ஃபேமஸாக இருக்கும் பாடல்தான் நிலா காயுது. இந்த பாடல் கமல்ஹாசனின் சகலகலா வல்லவன் படத்தில் இடம்பெறும். இன்றளவும் கிராமங்களில் நடக்கும் ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியில் நிச்சயம் இந்த பாடல் இடம்பெறும். ஆனால் இந்த பாடல் சகலகலா வல்லவன் படத்துக்காக உருவான பாடலே இல்லையாம். இந்த பாடலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியான நல்லதே நடந்து தீரும் என்ற படத்தில்தான் வைத்தார்கள். ஆனால் அந்த பாடல் காட்சிக்கும் பாடலுக்கும் சென்சார் போர்டு தடை விதித்தது. இசைஞானி இளையராஜாவால் இதை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. அதனால் அவர் தனது அடுத்த படமான சகலகலா வல்லவன் படத்தில் பாட்டு வரிகள் மட்டும் மியூசிக்கில் கொஞ்சம் பட்டி டிங்கரிங் வேலை பார்த்து கொடுத்துள்ளார். அப்படிதான் இந்த பாடல் பட்டி தொட்டி எங்கும் வேற லெவலில் ஹிட் அடித்தது.